ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி என்ன விளாக் பார்க்க போகிறீங்கனாக்கா, பஜனை பதினெட்டாவது வருஷம் கோயிலுக்கு போகிறாங்க. அதனால் பொது பஜனை, அந்த பஜனை விளாக் தான் பார்க்க போகிறீங்க. வாங்க எப்படி பஜனை பண்ணுற பாடுறாங்கன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பொன்னையப்பா சாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
பனிரெண்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
பன்னிரெண்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
பதிமூன்றாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
பதிமூன்றாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
பதினாலாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
பதினாலாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
பதினஞ்சாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
பதினைந்தாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
பதினாறாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
பதினாறாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
பதினேழாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
பதினேழாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
பதினெட்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
பதினெட்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
பொன்னடி பதினெட்டு சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
பொன்னையப்பா சாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
திருவடி பதினெட்டு சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
திருவடி பதினெட்டு சாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
சாமியே ஐயப்பா ஐயப்பா சாமியே ஐயப்பா.
சாமியே ஐயப்பா. சாமி.
சாமி அப்பா.
ஐயப்பா.
சரணமப்பா.
ஐயப்பா.
சாமி அப்பா.
ஐயப்பா.
சரணமப்பா.
ஐயப்பா.
வந்தமப்பா.
ஐயப்பா.
சரணமப்பா.
ஐயப்பா.
சாமி.
ஐயப்பா.
ஐயப்பா.
சாமி.
எட்டு எட்டு.